விநாயக பெருமான் அருளால் சிம்ம ராசி நேயர்கள் நேயர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி. நீங்கள் இறைவனிடம் எந்தெந்த வேண்டுதல் வைக்கிறீர்களோ வைக்கிறீர்களோ அந்த வேண்டுதல்கள் நிறைவேற எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். சிங்கம் காட்டுக்கு ராஜாவா, சிம்ம ராசி ராசிகளுக்கு ராஜாவா என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ஒரு இன்ச்சு கூட முன்னேறலை, டெவலப்மெண்ட் ஆகலை, அப்படியே இருக்கிற, கீழே கீழே போறேன்னு தவிர மேலே முன்னுக்கு வர முடியல. இது ஏறக்குறைய ஒரு எட்டு வருடங்கள் என்னுடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறது. இப்படி பல பேர்கள் நிறைய கடன் இருக்குங்க, என்னால் கடன் என்னால் சமாளிக்க முடியல, என்னுடைய திறமைகளுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. நான் என்னுடைய முயற்சிகளை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு என்னுடைய வேகம் அனைத்தும் வீணாகத்தான் போகிறது என பலர். திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. சிலர் உடம்பு சரியில்லைங்க, நல்லா இருந்தேன், யார் கண்ணுப்படுதோ தெரியல, உடம்பு சரியில்லை, மாற்றம் வருமா, இந்த உட உடல்நலம் குணமாவதற்கு என்ன பரிகாரம், என்ன கோயிலுக்கு போக வேண்டும், இப்படி பல பல கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் பதிவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிப்புக்குரிய வணக்கம். விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினாலாம் தேதி என்று சஷ்டி திதி. முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக தன் காயங்களை எல்லாம் சரி செய்து கொள்ளலாம், தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அரளிப்பூ வைத்து முருகப்பெருமானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் வழிபடுவது நல்லது. அமிர்த யோகம். கும்பராசி நேயர்கள் இருந்தால் சந்திராஷ்டமம். உங்கள் குடும்பத்தில் ஒரு ராசி என்றால் கண்டிப்பாக ஒரு சில வீட்டில் கும்பராசி நேயர்கள் இருப்பார்கள் சிம்மராசி இல்லத்தில். அதனால் அவங்க கிட்ட நீங்கள் வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கோபம் உங்களுக்கு சத்துரு, அந்த கோபத்தை தடுப்பது நல்லது. சிம்மராசிக்கு கோபம் மட்டும்தான் எதிரி. கோபத்தை நீங்கள் விட்டுவிட்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். காரணம், சந்திரன் கன்னிராசியில் அமர்ந்துள்ளார். ராசியில் கேது, ராசியில அதாவது மக நட்சத்திரக்காரர்களுக்கு அதிபதி கேது. அந்த கேது கேது தசையில்தான் மக மக நட்சத்திரக்காரர்கள் பிறந்திருப்பார்கள்.
பிள்ளையாரை அருகம்புல் வைத்து வழிபடுவது நல்லது. பிள்ளையார் ஸ்லோகங்கள் சொல்லுவது நல்லது. கெட்டது விலகும், நல்லது தலை தோங்கும். ஏழாம் இடத்தில் ராகு என்ற பாம்பு. தொழில் செய்யும் இடத்தில் ஒரு பாம்பு, ராசியிலும் பாம்பு. தொழில், குடும்பம், வீட்டில் இல்லை வியாபாரத்தில், இந்த இடத்துலலாம் எந்த ரூபத்தில் பாம்பு உட்கார்ந்துருக்குன்றது யாருக்குமே தெரியாது. கவனமாக இருப்பது நல்லது. எட்டில் சனி, அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. ஏழாம் இடத்தில் இருந்த சனியே எங்களுக்கு நல்லா இருந்தது, எட்டாம் இடத்துல சனி இன்னும் மோசமாக இருக்கு அப்படின்னு சிலர். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றிவிட்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செயல்படுத்துங்கள். அகலக்கால் வைக்காதீர்கள். சிம்மராசினியர்கள் அகலக்கால் வைத்தால் அதுக்கு அதுக்கு உங்கள் ஜாதகம் கை கூடினால், உங்கள் சுய ஜாதகம் வலிமை இருந்தால் சிறப்பாக இருக்கும். சிம்மராசினியர்களுக்கு சனி எட்டில் இருக்கும் பொழுது சூரிய தசை, சூரிய சூரிய புத்தி, சூரிய அந்தரம் நடப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துவிடும், விபத்துகளை கொடுத்துவிடும், உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும், குடும்பத்தில் அமைதியை கெடுத்துவிடும், நிம்மதியை கெடுத்துவிடும், வளர்ச்சி அடையாமல் மேலிருந்து தலையில கொட்டிகிட்டே இருக்க மாதிரி நிலையை உருவாக்கிவிடும். அதனால சூரிய தசை நடப்பவர்கள் மௌனமாக இருந்து உங்கள் செயலில் மட்டும் வேகம் காட்டுவது நல்லது. அடுத்து பதினொன்று, உங்களுக்கு நல்ல நல்ல இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அவரே அட்டமாதிபதி குரு. அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். பதினோராம் இடத்தில் சுக்கிரனும் கூடவே சேர்ந்து உங்கள் ராசி சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது இரு கிரகங்கள் பார்வை விழுகிறது. இரண்டு குருமார்களின் பார்வை விழுகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு வாகனம் வாங்க விருப்பம் முயற்சி செய்யும் நிலையில் உள்ள சிம்மராசினர்களுக்கு அத்தகை நீங்கள் நினைக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்தில் ரெண்டு குருமார்கள், குரு பதினொன்னுல இன்னும் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் இருப்பார். மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் குரு இருக்கலாம். சுக்கிர பகவான் ஒரே மாதம்தான். இந்த ஒரு மாசத்துல ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் நீங்க நடத்திக்கணும். அப்போ சுக்கிரன் உங்க நட்சத்திரம் பூர நட்சத்திரமா இருந்தா சுக்கிரன் அதுக்கு அதிபதி.
நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு ஒரே ஒரு முறை அபிஷேகம் செய்யுங்கள். அபிஷேகம் செய்ய வசதி இல்லாதவர்கள் கற்பூர ஆராதனை செய்யுங்கள். எதுமேல்னாலும் நேராக அவர் பாதத்தில் காலில் ஊந்துட்டு தூரமாக இருந்து அவரை தொடாமல், ஏன்னா நவகிரகங்களை தொட்டு வழிபடக்கூடாது, தூரமாக இருந்து தொட்டு எனக்கு நல்லதை பண்ணுப்பா, சிக்கல்லாம் மாட்டினுக்கிறேன், என் மதி மயங்கி விட்டது, மனக்குழப்பம் அதிகம், எதை செய்தாலும் என்னுடைய செயல்கள் அனைத்தும் நஷ்டமடைந்தால் பொருளாதார நஷ்டம், நிறைய கடன், சுத்தி கடன். அதாவது ஒரு காலத்தில் செல்வத்தில் மிதந்த நான் இப்பொழுது யார் கையிலாவது காசு இருந்தால் அந்த காசை பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் ஒரு சமயத்தில் நான் கேட்டவங்களுக்கெல்லாம் ஈஸியாக எடுத்து கொடுத்தேன். பத்து லட்சம் அஞ்சு லட்சம்லாம் எடுத்து கொடுத்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கூட கண்ணில் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. சுக்கிரன் நல்ல இடத்தில் அமர்ந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி அவர்தான் சுக்கிர பகவான். தொழில் காரகன் என்று சொல்வார்கள். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் வழிபடுவது நல்லது. சனி போன்ற சனி இப்போ வந்து அஷ்டம சனி, இந்த நேரத்தில் என்ன செஞ்சா சனியோட தோஷம் குறையும்? மகாவிஷ்ணு பெருமாள் பெருமாள் கோயிலில் போயிட்டு சனிக்கிழமை அவரு அவருடைய பாதத்தில் சரணடைஞ்சது துளசி அர்ச்சனை செய்தால் சனி தோஷம் குறையும், மனம் தெளிவாகும், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். இது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இதுதான் இதுக்குண்டான பரிகாரம். தனலாபாதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். சிம்ம ராசிக்கு தனலாபாதிபதி புதன் பகவான். தனஸ்தானாதிபதியும் அவர் தான், லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். அவர் வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. பொதுவாகவே ஒரு விதிவிலக்கு உண்டு, மறைந்த கிரகம் மறைந்த புதன் மறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். இப்போ மறைஞ்சிருக்காரு அந்த புதன் பகவான். இன்னும் இந்த அடுத்த மாசத்துல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். நிறைய நீங்கள் நினைத்தது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு பொற்காலமாக இருக்கும். தடைகள் எதுவும் இருக்காது. தொட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்து சூரியன் ராசிக்கு அதிபதி சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அதனால் இந்த ஒரு ஒரு மாதம் வந்து என்ன நடந்தது தெரில. திடீர்னு பெரிய கோட்டீஸ்வரன் மாடி விட்டு ஏழை சொல்லுவாங்க இல்லையா, மாடி வீட்டில் இருந்திருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடி வீட்டில் இருப்பாங்க. ஆனால் அவன் மனசு அவன் கையில் இருக்க பணம்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஏழை மாதிரி ஏழை போல் ஒன்றுமே இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சுமையாக கடனும் ஏற்பட்டிருக்கும். இந்த நிலை மாற வேண்டும். மாற வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அல்லது ரவி ஈஸ்வரர் அல்லது ஞாயிறு கிராமம், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஞாயிறு கிராமம் என்ற கிராமமே உள்ளது. ஞாயிறு என்றால் சூரியன். ஞாயிறு கோயில் உள்ளது, சூரியனுக்குரிய கோயிலும் அங்கே இருக்கு. அந்த கோயிலில் போய் ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானியம் கோதுமை தானியம், தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ வைத்து வழிபட்டு வந்தால் அந்த சூரியனின் தோஷம் யோகமாக மாறி வெற்றிகளை கொடுக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. சிங்கம் காட்டுக்கு ராஜா எப்படி சிங்கம் பார்த்தீங்கன்னா, சிங்கம் வந்து சிங்கத்தை விட காண்டாமிருகம் பெருசு, காண்டாமிருகத்தை விட யானை பெருசு. அப்போது யானை தானே காட்டுக்கு ராஜா. யானை வந்து ஒரு சொல்ட்டி அடித்தா மரமே விழுந்துடும். அவ்வளோ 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 வலிமை வாய்ந்தது. ஆனால் அதை ராஜான்னு சொல்லலை. அதே சமயம் இன்னொன்று, ஒரு செயல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா சிறுத்தை தான் சிங்கத்தோட வேகமாக ஓடும். அதுக்கும் சிங்கம் வந்து அந்த வேகத்திலையும் சிங்கத்தை வந்து ராஜாவை எடுத்துக்க முடியாது. அடுத்து என்ன, அதாவது யோசித்து சிந்தித்து முடிவெடுக்கிற திறமையும் சிம்மராசி கிடையாது. நரி போல நரி தந்திரம் தெரியாது சி சிம்ம ராசிக்கு. அப்போ ஏன் இருக்காங்கன்னா அந்த கம்பீரம் தோற்றம். சார், என் வீட்டு பக்கத்தில் ஒரு சிம்ம ராசி நபர் இருக்கார். வட வட வடன்னு ஒல்லியாக இருக்கார் சார். தலையெல்லாம் முடி கொட்டி போய் ஒன்றுமே இல்லை சார். அவரை போய் அவர் எப்படி சார் கம்பீரம்? ஆனால் அவருடைய எண்ணங்கள், அவருடைய பேச்சு, மொழி, வார்த்தை, குரல், குரல் வளம், செயல்பாடுகள் கம்பீரமாக இருக்கும். அப்படியே ஒரு அடுத்தவங்களை கெஸ் பண்ணதுல பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தோன்னே பயந்துருவாங்க. அந்த முறை அந்த முறைக்கிற அந்த தோரணையே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிங்கத்துக்கு வந்து அந்த தோரணை உண்டு. அதை பார்த்து தான் எல்லா மிருகமும் ஓடிடும். ஐயோ இதுகிட்ட மாட்டினா எவ்வளோ இதை விட பலசாலி இருந்தாலும் பயந்து ஓடிடும். அது அதுதான் சிங்க சிங்க சிம்மராசியோட தோற்றம். சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை கெடுதல் செய்ய உள்ளே வருவாங்க. உங்களை பார்த்தோன்னா அப்படியே என்னடா நண்பனாக மாறி போயிடுவாங்க, இல்லை வந்த வழியை பார்த்து திரும்பி போயிடுவாங்க. இது நிறைய பேர். ஆனால் கிரகங்களில் அது நடக்காது. நீங்கள் எத்தகைய வலிமையானவராக இருந்தாலும் ஒவ்வொரு திசைகள் நூற்றி இருபது ஆண்டு காலம் ஒரு மனிதனின் ஆயுள், ஒன்பது கிரகங்கள் அந்த ஆயுள் அந்த நூற்றி இருபது ஆயுள் காலங்களை வருடங்களை பிரித்து கொள்கிறது. இப்போ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கேது திசையில் ஆரம்பமாகும். ஏழு வருடம் கேது திசை. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய திசை. கேது கேதுக்கு அப்புறமா சுக்கிர தசை இருபது வருடம், சூரிய தசை ஆறு வருடம், சந்திர தசை பத்து வருடம், செவ்வாய் தசை ஆறு வருடம், ராகு தசை. ராகு தசை சிம்ம ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். ராகு சிம்ம லக்னமோ சிம்ம ராசியோ இருந்தால் ராகு திசை, ராகு உங்கள் இட உங்கள் ராசியில் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் யோகத்தை கொடுக்கும் சிம்ம ராசிக்கு. ராகு திசை சனி ராகு தசைக்கு அப்புறமா குரு தசை கொஞ்சம் சிம்ம ராசிக்கு அப்படியே படாத பாடுபடுத்தும். பாதி நல்லா இருக்கும், பாதி வரா மாதிரி இருக்கும், கொடுத்தா மாதிரி இருக்கும், திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. இதுதான். அப்போ வரும் பொழுது அந்த நம்மளதுன்னு சொல்லி அதை மண் மேல போட்டுடணும், பூமி வாங்கிடணும், நிலம் வாங்கிடணும், இடம் வாங்கிடணும். அப்போ அது அதை உங்களை கஷ்டப்படுத்த வைக்க வேண்டும் என்பது கிரகத்தின் இந்த நோக்கம். அப்போ நீங்க பணம் இல்லாம கஷ்டப்பட்டீங்கன்னா அப்போ வீடுல போட்டு வீடு மேல போட்டீங்கன்னா இந்த கிரக தசைகள் நடந்து முடிந்த பிறகு நேரம் நன்றாக இருக்கும் போது நீங்கள் அந்த எந்த பூமியில நிலம் வாங்கல வீடு வாங்கலோ அது பல மடங்காக லாபத்தை கொடுக்கும் சிம்மராசி. அடுத்து சனி தசை எப்படி இருக்கும், கவனமா இருக்கணும். சனி தசை சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு ஆகாது. இருந்தாலும் உங்கள் ராசியில் ராசியில் அவர் மேசத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலோ, எட்டாம் இடத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் மறைந்து தசை நடந்தாலோ, அது மறைந்து த மறைந்து தசை நடக்கும் பொழுது சுபகிரகங்கள் பார்வை பெற்றிருந்தாலோ சுபகிரகங்கள் கூட இருந்தாலோ சனி மகா தசை ஓரளவுக்கு நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி தசை பொதுவாக மூன்று தலைமுறைக்குண்டான செல்வங்களை கொடுக்கும் என்று சொல்வார்கள் சனி மகா தசை. இப்போ உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி அப்பம் பிள்ளைக்கு ஆகாது. சிம்ம ராசிக்கும் கும்பராசி மகர ராசி சனி சனி கிரகம் ஆகு சிம்ம சூரியனுக்கு ஆகவே ஆகாது பகை. இருந்தாலும் அது நீச்சம் பெற்றிருந்தால் மறைந்திருந்தால் அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு சிம்ம ராசி சிம்ம ராசி நேர் சிம்ம லக்னக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சனி மகாதசையில் இந்த சூ சனி பகவான் நீச்சம் பெற்றோ அல்லது மேசத்தில் நீச்சம் பெறுகிறார் சனி பகவான், அங்கதான் சூரியன் உச்சம் பெறுகிறார். ஒரு அதே அதே வீட்டில் மேசராசியில சூரிய பகவான் அப்படியே அவர் தான் நம்பர் ஒன் உச்சம் பெற்றிருக்காரு. செவ்வாயோட பவராக இருப்பார். சனி பகவான் அங்கே ஒன்றுமே செயலிலிருந்து மகன் என்ற கிரகம் மேசராசி. அந்த சனி உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் திருநள்ளார் ஒரு முறை சென்று வாருங்கள். அங்கு செயலை அங்கு செல்ல செல்ல இயலாதவர்கள் உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு இல்லாத ஏழைக்கு உணவு தானம் கொடுங்கள். சிம்மராசினியர்கள் தர்மவான்கள், நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்க மாட்டார்கள், அடுத்தவர்களுக்கு முடிந்தா உதவி செய்வாங்க, நேர்மையை கடைபிடிப்பார்கள், ஒழுக்கத்தை கடைபிடிப்பார்கள். இந்த ஏழரை சனி அஷ்டம சனி நேரங்களில் சனி இரு என்றாலே இருள். இருட்டு நேரத்தில் வெளியே போகக்கூடாது. வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க ஏதாவது வெளியூர் போறீங்கன்னா காலையில நீங்க போகலாம், நைட்ல போகிறது தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் அது. அதனால அதை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவான் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வயசே போயிடுச்சு சார் எனக்கு, இனிமே பணம் வந்தான்னா வராம என்னன்னு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு குறைகள் உண்டு. இந்த பூமியில் இப்போ இந்த பெரிய கோட்டீஸ்வரன் கேட்டால் அவனுக்கு ஏதாவது ஒரு குறைய அவன் சொல்லுவான். இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, எனக்கு வீட்டில் என் குடும்பத்தில் மனைவி எனக்கும் பிரச்சனை, அவங்க பிரிஞ்சு இருக்காங்க, எனக்கு வந்து ம என் பிள்ளைகள் என் பேச்சை கேட்க மாட்டாங்க, என் பிள்ளைகளே எனக்கு எதிரியாக இருக்குது. அப்படிலாம் சில கிரகங்கள் நேரம் உருவாக்கும், பிள்ளைகளை எதிரியாக ஆக்கும். எல்லாமே நாங்கள் குடும்பமே பிரிஞ்சு போய் கிடக்கிறோம் அப்படின்னு நிறைய சொத்து இருக்குது, எனக்கு பணத்தை பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு எனக்கு உடம்பு ஒரு கை கால் சரியாக செயல்பட மாட்டேங்குது, கால் எடுத்து சரியாக வைக்க முடியல. இப்படி இருக்கும்போது ஆஞ்சநேயர் பகவானை வழிபட வேண்டும். இப்படி உள்ளவர்கள் சில பேர்கள் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல எனக்கு ரொம்ப பலுங்க, என்னுடைய மேலதிகாரி என் தலைமையில உட்காந்துக்கிட்டு என்னை ஆட்டி படைக்கிறான், என்னால் ஒன்றும் செய்ய முடியல. அப்படியே அங்கேருந்து வீட்டுக்கு வந்தால் வீட்டில் ஏதோ ஏதோ பணப்பற்றாக்குறை, கடன்காரங்களை தொல்லை, என்னால் தாங்கவே முடியல. பணம் ஒரு இடத்துல தான் காப்பாற்றும். பணம் வந்து தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது பணம். ஆனால் அந்த பணம் வந்து உடம்பு ஆரோக்கியம், உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் நன்றாக இருந்தால் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒன்றும் செய்யாது. டாக்டர் போனால் காப்பாற்றிடலாம். ஆனால் டாக்டருக்கு போனாலும் கோடி கோடியாக உங்கள் மேலே பணத்தை தூக்கி போட்டாலும் காப்பாற்ற முடியாது. அது உங்கள் ஜாதகம் சுய ஜாதகம் சரியில்லை என்றால். சிம்மராசியை பொறுத்த மட்டும் ஒரு இன்ச்சு கூட நான் நகரல என் வாழ்க்கையில, ரொம்ப வேதனைப்படுறேன், அப்படியே இருக்காங்க என்னால். மனம் தளராதீர்கள். ராகு உங்களுக்கு கை கொடுப்பார். ராகு ஏழில் ராகு பாம்பு நல்லதையும் செய்யும் கெட்டதையும் செய்யும். கெட்டதை விட்டுடுங்க, நல்லதை எடுத்துக்கோங்க. ராகுவின் மீது குரு பார்வை. நீங்கள் குரு பகவானையும் நவ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் ராகு, அதாவது பணத்தை கொட்டக்கூடிய கிரகம் எதுவென்றால் நம்பர் ஒன்னு வந்து ராகு தான். தங்கத்தோட அதிபதி அதிபதி குரு பகவான், குரு குரு கிரகம். அதை விட அந்த ராகு வந்து கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் இல்லையா, அதுதான் கொடுக்கும். அதே மாதிரி பாம்பு மாதிரி கொத்தி, வார்த்தையால கொத்தி, செயல்பாட்டால கொத்தி நிறைய பிரச்சனை கொடுக்கக்கூடியதும் ராகு தான். இந்த ராகு நன்மை செய்ய வேண்டும் என்றால் துர்கை அம்மனை வழிபட வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகள் தான். ஜோதிடம் பார்க்க வேண்டாம். ஜோதிடம் பார்த்தா ஒண்ணுமே நடக்காது. ஒரு தெளிவான ரூட்டு கிடைக்கும். எப்போ நமக்கு எந்த நேரத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஜெயிக்கலாம், அதுதான். எந்த நேரத்தில் திருமணம் செஞ்சால் நல்லா இருக்கலாம்.
நடந்த கஷ்டங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஜோதிடம் சொல்லக்கூடிய கடவுள்களை வழிபட்டால், வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்தால் வெற்றி உண்டாகும். சிம்ம ராசினியர்களுக்கு வெற்றி உண்டாக உலகில் உள்ள அனைத்து தெய்வ மதங்களின் தெய்வங்கள் அருள் புரியற்றும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வயநமசி எனம சிவ நம சிவாய அசிவைய என சிவைய நம ஐயும் கிளியும் சவும் சிவைய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. என்னுடைய வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம்.